இறங்கி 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 அந்த அன்புள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் நண்பன் கண்ணன் கத்தார்ல இருந்தா இப்ப பார்க்க போறீங்க எங்கன்னு சொன்னா வந்து அன்னைக்கு பாம்பு கண்டு கடல் அடியில நிக்கிறோம் வந்து அதே கடலை வந்து பாருங்க வந்து அதுக்கு முன்னாடி வந்திருக்கிறேன். கடல் எங்கேயோ இருக்கு, தூரத்துக்கு போயிட்டு பாருங்க. சும்மா வெறும் காலி இடமா இருக்கு பாத்தீங்களா? ஒண்ணுமே இல்லை, தண்ணியே இல்லை, பெரிய குளம் மாதிரி தெரியுது அப்படியே. இங்க பாருங்க எப்படி இருக்காண்டு. வா, சும்மா கிடக்கு அப்படி வெறும் பாலைவனமா போயிட்டு முழுதும் போயிட்டு அப்படியே போயிட்டு பாருங்க. ஆடா ஆடா என்ன சோதனை, எவ்வளவு தூரத்தை போயிட்டு பாருங்க, தண்ணியே இல்லாம இருக்கு. ஓகே, பேக் கேமரா போடும். ஓகே நண்பர்களே பாருங்க எப்படி இருக்கான்னு சொல்லி. கடல்ற தொங்கலை பாத்தீங்களா? வந்தா தெரியுற கருப்பா இருக்கு ரெண்டு கோடு மாதிரி பரப்பளவில் இருக்கிறது கடல். ஆனா இப்ப இது வந்து தண்ணி வந்து அப்படியே புல்லா வடிஞ்சு அப்படியே கடலுக்கு உள்ளே போயிட்டு பாத்தீங்களா? அப்படியே போயிட்டு கடல் நடுக்கடல் நான் நிக்கிற இடம். ஆஹா, சொல்லி வேலைப்பா. பாத்தீங்களா? தண்ணி எதுவும் தெரியுதாண்டு பாருங்க. தண்ணியே இல்லை, கடல் போயிட்டு தொங்கலுக்கு போயிட்டு கடல். ரைட் பாருங்க எப்படி இருக்காண்டு. இங்க பாருங்க எப்படி இருக்காண்டு. இந்த இடமெல்லாம் சும்மா மண் வாந்து போய் கிடக்குது பாத்தீங்களா? இதெல்லாம் வந்து அப்படியே வரம்பு மாதிரி வந்து வயல் மாதிரி மணல், வெறும் மணல். மணல் என்ன மேல மண் கிடக்குது, ஆனா கீழே வந்து மலையா இருக்குது, பயங்கர மலை. பாத்தீங்களா எப்படி கணக்கு கடல். கடல் எல்லாம் கடல் இல்லை, ஆனா இது திடல். இங்க பாருங்க எப்படி கண்டு மலை. ஆ பாத்தீங்களா எப்படி மலை எப்படி கண்டு இல்லை. ஓகே பாத்தீங்களா எப்படி தெரியுதுண்டு? ஐயோ சொல்லி வேற இல்லை. ரைட், கடலுக்குள்ள இருந்த தண்ணியே போயிடுச்சு அப்படியே. சு இங்க பாருங்க கடலுக்கு அடியில ஃபுல்லா எப்படி இருக்கான்னு சொல்லி ஃபுல்லா மலை, குட்டி குட்டி மலையா இருக்கு பாருங்க. ஃபுல்லா தண்ணி வடிஞ்சு ஓடி போய் கொஞ்சம் தண்ணி இதுக்குள்ள இருக்கு பாருங்க.
தண்ணி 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 தண்ணி. பார்த்தீங்களா எப்படி கண்டு எவ்வளோ தூரத்துக்கு கடல் போயிட்டுன்னு பார்த்தீங்களா? ஒரு ஊரே அப்படியே பின்னால் போன மாதிரி அப்படியே போயிட்டு கடல். நைட் ஆகினா அந்த தண்ணியெல்லாம் வந்து இந்த இருக்கிறதுக்கு இங்கே தொங்கலுக்கு வந்துடும். ஆனால் இங்கே இருந்து பாருங்க, இப்படியே இந்த தண்ணி அப்படியே கடல் இறங்கி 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 அந்த இது வெள்ளை கலர் அது வரைக்கும் போயிட்டு, அது வந்து வெள்ளை மண், அதுக்கு அங்கால தான் தண்ணி நிற்கிது பாருங்க. தெரியுது இல்லை பாருங்க. ரைட் பாருங்க, பார்த்தீங்களா எவ்வளோ தூரத்துக்கு போயிட்டானே தண்ணி. தண்ணியே இல்லை. ஓகேவா? பாருங்க, நைட் ஆனால் இது வரைக்கும் இந்த தண்ணி இங்கே வந்துடும் அப்படி. ஓகே வாங்க, எப்படி கடலில் வர தழுவோம். கடல்ல தண்ணியே இல்லை, அப்படியே போயிட்டு. ஓகே நல்லா பாருங்க, இது வரைக்கும் பாருங்க தண்ணி தொங்கல் அப்படியே போயிட்டு தொங்கலுக்கு. பாருங்க எப்படி கண்டு சொல்லி குளம் ஒன்று அப்படியே பத்தின மாதிரி இருக்கு பாத்தீங்களா? தண்ணி நின்ற குளம் பத்தி போய் காஞ்சி போய் கிடக்கிற மாதிரி இருக்கு பாருங்க. ஓகே, இப்போ அடுத்தது அவங்களுக்கு ஆட்ட போகிறது வந்து எப்படியானன்றதை நீங்கள் பார்க்க போறீங்க. என்னன்னு சொன்னால் வந்து தரமான மீன்கள். உங்களுக்கு அந்த மீனை தான் காட்ட போகிறேன். இப்போ பாருங்க எப்படி இருக்குன்றதை பாருங்க அந்த மீனை. ஓகேவா? வாங்க காட்டுறேன், மீனை காட்டுறேன். பார்த்தீங்களா எப்படி இருக்கு அந்த மீன் வந்து. இந்த மீன் என்ன மீன் சொல்லி தெரிஞ்சவங்க வந்து எனக்கு வந்து கொமாண்ட் சொல்ல சொல்லுங்க. ஓகேயா? பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆ மீன் கண்ணை பாருங்க, வாயை பாருங்க, எப்படி இது என்ன மீனாக இருக்குமன்றது சொல்லுங்க. ரைட். ஆ ஆனால் கையை வச்சா கடிச்சு போட்டுரும். பெரிய மீன். தள்ளி நின்றா பார்க்கலாம். பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? அதுக்காக பார்த்த உடனே தூ தூணா மீன் சூற மீன்னு சொல்லிட வேணாம். ஆனால் கண்ட உடனே நம்ம பயமாக இருக்கு. இங்கே பாருங்க, இந்த மீனை கொண்டு கீழே வச்சுருக்காங்க. கண்ணை பாருங்க எப்படி கண்டு. வாவ், சொல்லி வேலைடாப்பா. பார்த்தீங்களா எப்படி தெரியுதுண்டு பாருங்க. ரைட். இந்த மீனை வந்து பிடிச்சி கொண்டு வெளியில் வச்சிருக்காங்க. கரையில் நிற்கிது பார்த்தீங்க. என்ன மீன் இருக்குன்னு பாருங்க.